ராதாரானுடைய தோற்றத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்னது? கிருஷ்ணருக்கு ஆனந்தம் கொடுப்பதற்காக மட்டும்தான் ஸ்ரீமதி ராதாராணி இருக்காங்க. சோ ராதாராணியுடைய மிக முக்கியமான ஒரே ஒரு அவதார நோக்கம் வேண்டாம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதே போல இன்னொரு மிக முக்கியமான ஒரு கடமை என்ன பண்றாங்கன்னா, ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு வந்து நம்மளை ஞாபகப்படுத்துறாங்க. முதல்ல கிருஷ்ணர் தோன்றிட்டார், ஜென்மாஷ்டமே தோன்றிட்டார். தோன்றின பிறகு அவர் என்ன பண்ணுவாரு? அவர் பாட்டு அந்த விளையாட்டு போக்கு அந்த பக்கம் சுத்திட்டு இருப்பார். ஸோ அப்ப என்ன பண்ணும்? பின்னாடியே ஒருத்தர் வந்து சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? கால் கட்டு போறோம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? என்ன பண்ணும்? அப்பதான் மேல இருந்து கூட்டிட்டு என்ன பண்ணுவோம்? கரெக்டா வேலை பண்ணுவாங்க. ஸோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு? கிருஷ்ணர் சக்திமான். சக்திமானுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். வீட்டுல வந்து ஃபேன் மாட்டியாச்சு, ஆனா அந்த ஃபேனுக்கு என்ன வேணும்? கரண்ட் கொடு. கரண்ட் கொடுத்தா என்ன ஆகும்? சுத்த ஆரம்பிக்கும். அது போல கிருஷ்ணர் சக்திமான். கிருஷ்ணரோட சக்தி யாரு? ஸ்ரீமதி ராதாராணி. சோ கிருஷ்ணர் இந்த உலகத்துல வந்து ஒரு காரியத்தை பண்ணும் அப்படின்னா அது கண்டிப்பா யார் தேவை? ராதாராணிய தேவை. கருணை அப்படிங்கிற தேவை, ராதாராணியுடைய சக்தி அப்படிங்கிற தேவை யாருக்கு? கிருஷ்ணருக்கு. சோ ராதாராணி என்ன பண்றாங்க? கிருஷ்ணரை இந்த உலகத்துல செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன பண்றாங்க? கிருஷ்ணரோட கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு தெரியாது நம்மளை எப்படி கூப்பிடணும் அப்படின்ட்டு, நமக்கும் தெரியாது கிருஷ்ணர் எப்படி போய் சேரணும் அப்படின்ட்டு. சோ என்ன பண்றாரு அப்ப கிருஷ்ணர்? நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பொறுப்பு அப்படிங்கிறது ஸ்ரீமதி ராதாராணிக்கு தான் இருக்கு. இது வந்து ராமாயணத்துல ஒரே ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்லி முடிச்சிடுறேன். காக்காசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுடைய வதம் கேள்விப்பட்டிருப்பீங்க ராமாயணத்துல. சோ காக்காசுரன் வந்து நம்மளை போல அசுரன் தான். என்ன பண்றான்? பயங்கரமா தொல்லை கொடுக்குறான். தொல்லை கொடுத்த பின்னாடி ராமர் கோபம் வந்துடுது. என்ன பண்றாரு? பிரம்மாஸ்திரம் விட்டுறாரு அந்த காக்கா மேல. காக்காசுரன் ஓடுறான், எல்லா லோகத்துக்கும் போய் பாக்குறான். இந்திரனுடைய பையன் அவன், எல்லா லோகத்துலையும் பாக்குறான், எங்கேயாவது அவனுக்கு தஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் கிடைக்கல. ஸோ அப்ப என்ன பண்றான்? கடைசியில அந்த காக்காசுரன் வந்து எங்கேயும் போய் அவனுக்கு எந்த விதமான ஷெல்டரும் கிடைக்காம, எந்த விதமான தஞ்சமும் கிடைக்காம என்ன பண்றான்? மறுபடியும் வந்து கீழே தொப்புன்னு வந்து விழுவுறான். ஸோ அப்படி விழும் பொழுது எப்படி விழணும்னு தெரியலையாம். என்ன பண்றான்? ராமரை பார்த்து காலை நோக்கி வந்து விழுந்திருக்கான். அப்ப என்ன பண்றாங்க சீதாங்க? என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காக்காசுரனை இழுத்துட்டு வந்து ராமருடைய பாதத்துல கொண்டு வந்து அந்த அசுரனை போட்டு கருணையோட பாக்குறாங்களாம். பாபானாம்பா சுபானாம்பா வதாரகானாம்பா பிளவங்கமா காரியம் கருண மாத்திரேன அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒருத்தன் பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, புண்ணியம் பண்ணியிருந்தாலும் சரி, அவன் உயர்ந்தவனா இருந்தாலும் சரி, தாழ்ந்தவனா இருந்தாலும் சரி, என்ன பண்ணும்? காரியம் கருண மாத்திரேன. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, என்னது? கருணை மட்டும்தான். நல்லவங்களுக்கா பார்த்து நம்ம அனுகிரகம் பண்ணோம்னா யாருக்கு பண்றது? நல்லவன் எங்க கிடைக்க போறான்? நல்லவனுக்கு ஏன் அனுகிரகம் பண்ணும்? ஏன்னா அவன் ஏற்கனவே நல்லவனா இருக்கானே. அப்ப என்ன பண்ணும்? பாபானாம்பா சுபானாம்பா, பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, புண்ணியம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. வதார்ஹானாம்பா பிளவங்கமா, அவன் வதம் செய்யும் அளவிற்கு தகுதி வாய்ந்தவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளவு மோசமான குணத்தை உடையவனா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செய்ய வேண்டியது என்னதான் காரியம், கருணை மாத்திரை, வெறும் கருணை மட்டும் தான் நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கருணையான உள்ளத்தோட என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்ரீமதி ராதாராணி நம்மளை போன்ற வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்கள் கிருஷ்ணருக்கு எப்படி சேவை பண்ணணும்னு தெரியாது. அப்ப என்ன பண்றாங்க, நமக்குள்ளார இருந்து நமக்கு கிருஷ்ணருக்கு எப்படி சேவை பண்ணும் அப்படின்னு அந்த ஞானத்தை கொடுத்து கிருஷ்ணருக்கு போய் சொல்றாங்க, நம்ம பசங்க தான் வந்திருக்காங்க, அப்படி இப்படி இருப்பாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்களுடைய சேவையை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட நம்மளை பத்தி சொல்லி கொடுத்து நமக்கும் அந்த டே இனிமேல போதும், இங்க விளாண்டது போதும், இனிமேல என்ன பண்ணுங்க கிருஷ்ணருக்கு சேவை பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு நம்மளையும் மிரட்டி என்ன பண்றாங்க, ரெண்டு பக்கத்துலயும் இருந்து கிருஷ்ணருக்கு இந்த ஆத்மாவை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது ஸ்ரீமதி ராதாராணியுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. ஸோ அப்படிப்பட்ட யார் ஒருத்தன் ராதாராணியுடைய பக்தனா இருக்கானோ அவன் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் உலகம் முழுக்க பரப்ப முடிஞ்சது. ஒரு முறை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ராதா குண்ட்ல தரிசனம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப ஜெய்ப்பூர்ல இருந்து ஒரு மகாராஜா என்ன பண்றாருன்னா அங்க தண்டவத் பிரணாம் பண்ணிட்டு இருக்கார், பரிக்கிரமா பண்ணிட்டு இருக்கார். கீழே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி கோவர்தன் முழுக்க சுத்தி வந்துட்டு இருக்கார். அப்ப அங்க இருந்த சிஸ்டர்கள்லாம் சொல்றாங்க, பாருங்க எவ்வளவு உயர்ந்த பக்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பக்தி சரஸ்வதி டாக்கூர் சொல்றாரு, ஏன் அவர் உயர்ந்த பக்தா இருக்கலாம், நம்மளுக்கு அவர்கிட்ட ஒன்றும் வாங்க வேண்டியது கிடையாது, நம்ம அவர்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய கருணையினால அவங்க என்ன பண்றாங்க, ராதாராணியை போய் அணுக, கிருஷ்ணருடைய கருணையினால கிருஷ்ணரை அடைய முயற்சி பண்றாங்க. நம்ம அப்படி கிடையாது. நமக்கு கிருஷ்ணருக்கு ஒரு சம்பந்தம் இல்லை. நம்ம கிருஷ்ணரோட ஏன் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, ஏன்னா கிருஷ்ணருக்கு ராதாராணியுடைய சம்பந்தம் இருக்கு. கிருஷ்ணர் ராதாயனுடைய நண்பனா இருக்கார். அதனால என்ன பண்றோம், நம்ம கிருஷ்ணரை வழிபடுறோம். ஸோ நம்ம கிருஷ்ணருக்கும் நமக்கும் ஒன்றும் முக்கியம் கிடையாது. நம்ம எப்ப ராதாராணியை வழிபட ஆரம்பிக்கிறோமோ அப்ப என்ன பண்றாரு கிருஷ்ணர், பின்னாடி தானா ஓடி வர போறோம். இப்பதான் சொன்னோம் இல்லையா, ராதா அப்படின்ற பேர் சொல்லும் போது என்ன பண்றாரு கிருஷ்ணர், பின்னாடியே ஓடி வர்றாரு, அந்த பக்தனுக்கு பின்னாடியே ஓடி வர்றாரு. ஸோ அதனால நம்மளா முயற்சி பண்ணோம் அப்படின்னா கிருஷ்ணர் அடையிறது கஷ்டம். ஆனா கிருஷ்ணரா ஓடி வர்றதுக்கான வழி என்னவோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப எளிமையான வழியா இருக்கும், அது ரொம்ப சுலபமான ரொம்ப சக்தி வாய்ந்த வழியா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ரீமதி ராதாராணியோடைய அந்த கடாட்சத்தை நம்ம எப்ப பெறமோ அப்ப என்ன பண்றார் கிருஷ்ணர், நமக்கு சொந்தமாயிடுறார் அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க. சோ.